கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்ய கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். தேவனுடைய இரக்கத்தின் மூலமாக, அவருடைய வசனத்துக்கு மூலமாக நாம் அவருடைய இரக்கத்தை பெறவும் ஏற்ற நேரத்தில் சகாயம் செய்ய கிருபை நமக்கு கிடைக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தைரியம் அற்புதமானது. ஒரு மிகப்பெரிய ஒரு சின்ன அஹ், வார்த்தை தான், ஆனாலும் அது எவ்வளவு பெரிய பவர் கொடுக்கு பாருங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு, ஒரு ஒரு காரியத்துக்கு நீ போறீங்க, முடியாத காரியம், தைரியமா போ, இயேசுவின் நாமத்துல உள்ள நுண, அமேன், இந்த இந்த காரியத்துக்கு கர்த்தர் கூட இருக்கிறார், ஆகையால் இது இன்றே இது விடுதலை ஆகும் என்று நினைத்து செல்லும்போது அவர் தைரியத்தை கிருபையும் உங்களுக்கு சேரக்கடவோம் என்று சொல்கிறார். கர்த்தர் உங்களுக்கு எல்லாத்தையும் அவருக்கு உங்களுக்கு தந்து இன்று அவருடைய கிருபையினால் எந்த ஒரு சூழ்நிலையினாலும் இன்று அதற்கு முடிவு ஆக போகிறது. அஹ் இது முதல் கொண்டு அவருடைய இரக்கத்தை நீங்க பெறுவீங்க. ஆகையால் இந்த நாள் நீங்க செ- எந்த காரியத்துல இருந்தீங்களோ அந்த காரியத்துல முற்றிலுமா ஜெயம் உண்டு. எல்லாத்திலையுமே நீங்க விடுதலை ஆக போறீங்க. ஆகையால் தேவனுடைய ஆறுதலினால் இரக்கத்தையும் சகாயத்தையும் கிருபையும் தைரியத்தையும் உங்களுக்கு கொடுக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.